ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அஞ்சலி வந்து முத்தழகு தச்ச ட்ரெஸ்ஸை வந்து கீழே போட்டு மிதிக்கிறாங்க, தூக்கி போடுறாங்க. முத்தழகுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. பூமி சொல்கிறாரு, அஞ்சலியோட கேரக்டர் அப்படி தான், அது தெரிஞ்சுதான் நான் அவங்கள வந்து ஸ்டார்டிங்லேயே அவாய்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தனம் வந்து பிரியா டாக்டரை பார்க்கறதுக்காக வராங்க. அஞ்சலிக்கு பிரசவம் பார்த்தது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டாக்டர் வந்து கொஞ்சம் பதட்டமாகறாங்க. நான் சேகரோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. என் குழந்தை தானே அஞ்சலியோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டாக்டர் வந்து பிரசவம் பார்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை, உங்கள் குழந்தைய தேடணும்னா நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஞ்சலியும் மீனாட்சியும் ஆட் நடிக்கிறதுக்காக வராங்க. டேரக்டர் வந்து கட் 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 சொல்கிறாரு. உங்களெல்லாம் அம்மான்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? முத்தழகுன்னு இருக்காங்களா, அவங்கள வர சொல்லுங்க, அவங்களும் இந்த குழந்தைய தான் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஞ்சலி வந்து காண்டாறாங்க. நான் தான் இந்த குழந்தையோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்ககிட்ட அந்த தாண்மை உணர்ச்சியே கிடையாது, அவங்க கிட்ட அந்த இது இருக்கு, நான் இதனால பேச்சம்மாள் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து குழந்தைய தூக்கிட்டு போயிடுறாங்க. பேச்சம்மாள் வந்து நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாக்கு வந்து மீற மாட்டேன், மீனாட்சி வந்து ஆட்ல நடிக்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், முத்தழகு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. Thank you.